அதான் நம்ம ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாலு வாசிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். இப்போ இந்த வசனத்தை தான் இவங்க வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, இங்கே கர்த்தராக இயேசுன்னு ஒருத்தர் இருக்காரு, இங்கே தேவன் ஒருத்தர் இருக்காரு, இங்கே பரிசுத்தாவியானவர் ஒருத்தர் இருக்காரு, அதனால திருத்துவ கடவுள்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த மூன்றையும் வந்து ஒன்றை தான் குறிக்கிறது. இது ஒரு ஒன்னஸை தான் அது காமிக்குது. ஏன்னா இது அப்படியே ரொட்டேஷன் ஆகி இப்போ பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனாலும்னா பிதாவாகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி திரும்ப பிதாவுக்கே வந்துடும். அது ஒரு ரொட்டேஷன் ஒரு சர்க்கிளில் தான் இருக்குது. அப்படின்னா அது அந்த மூன்றுமே வந்து அது ஒன்றை தான் வந்து குறிக்கிறது.
தெளிவாக நீங்கள் பாருங்கள், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் மூன்றாக சொல்லப்படுகின்றது. அவரே சொல்றார், அந்த மூன்றாக சொல்றது என்று சொல்லுகிறார்கள், அந்த மூன்றும் ஒன்றுதான், மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்று தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்று என்றே அவர் அதை பாவிக்கிறார். அவருக்கே தெரிகிறது அந்த வார்த்தையில் மூன்று பேரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதுதான் நித்திய ஜீவன். நீங்கள் தெளிவாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். பிதாவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் அன்பும் ஐக்கியமும் உங்களோடு இருப்பதாக என்று பவுல் எழுதியிருக்கலாம். ஏன் அதை மூன்றாக உடைத்தார்?
தேவனே, உம்முடைய வேதத்தில் உள்ள ரகசியங்களையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்ற காரியங்களையும் அறியும்படியாக, விசேஷமாய் கேட்கிறவர்களுக்கு அந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் மாறும்படியாக நீர் கிருபை செய்யும். எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சித்தம் அல்ல உம் சித்தமே நிறைவேறும் என்ற விசுவாசத்தோடு எங்களுக்காக கல்வாரி மட்டும் சிலுவை சுமந்த இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம், இந்தியாவில் இருக்கின்ற இந்த கிறிஸ்துவை மட்டும் தேவன் என்று சொல்லி பிதாவையும் பரிசுத்தாவையும் மறுதலிக்கிற இந்த கூட்டம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தை பாவிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எழுதும் பொழுது அதை தவறுதலாக எழுதிவிட்டார்கள். ஆறு பதினாலு என்று, ஆறு பதினாலு என்று வாயிலையும் சொல்லுகின்றார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது ஆறு பதினாலு, அது பதிமூன்று பதினாலு. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். அதிலே சொல்லப்படுகின்றது, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூறியிருப்பதாக. ஆமென். அப்ப தெளிவாக நீங்கள் பாருங்கள், கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் மூன்றாக சொல்லப்படுகின்றது. அவரே சொல்றார், அந்த மூன்றாக சொல்றது என்று சொல்லுகிறார்கள், அந்த மூன்றும் ஒன்றுதான், மூன்றும் ஒன்று, மூன்றும் ஒன்று என்று தான் நாங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூன்று என்றே அவர் அதை பாவிக்கிறார். அவருக்கே தெரிகிறது அந்த வார்த்தையில் மூன்று பேரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படி எழுதியிருக்கலாமே, நீங்கள் தெளிவாக சிந்தித்துக் கொள்ளுங்கள். பிதாவாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் அன்பும் ஐக்கியமும் உங்களோடு இருப்பதாக என்று பவுல் எழுதியிருக்கலாம். ஏன் அதை மூன்றாக உடைத்தார்? நீங்கள் இதை யோசியுங்கள். இது ஒரு புதிய ஏற்பாட்டு போதனை அல்ல. இந்த வேதத்தில் இருக்கிற அழகு என்னன்னு சொன்னால், நீங்கள் புதிய ஏற்பாட்டில் காண்ற அனைத்தையும் பழைய ஏற்பாட்டிலே காணலாம். இப்ப நான் உங்களுக்கு பழைய ஏற்பாட்டை வாசிக்க போகிறேன், கேளுங்கள். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் தெளிவாக நீங்கள் பாருங்கள். நீ ஆரோ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது. அதாவது மோசே இஸ்ரவேல்களை ஆசீர்வதிக்கும் பொழுது எவ்வாறு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தெளிவாக சொல்லப்படுகின்றது. எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று பாருங்கள். இருபத்தி நாலாவது வசனம், அதாவது எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். இப்பொழுது நான் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசம் பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். இவ்வளவு அழகண்டு பாருங்கள். இருபத்தி ஆறாவது வசனம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாச பண்ணி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதை. அங்கேயும் மோசே ஜனங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த மூன்று காரியங்களை தான் எடுக்கின்றார். அதாவது கர்த்தர் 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 என்று மூன்று முறை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆக இது பவுல் புதிய ஏற்பாட்டிலே சொன்ன ஒரு காரியம் அல்ல. பழைய ஏற்பாட்டில் இருந்து ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்றிலிருந்து இந்த மூன்று பேரும் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் கடைசியாக நான் உங்களுக்கு யோவான் எட்டாம் அதிகாரத்தை வாசிக்க போகிறேன், நீங்கள் கேளுங்கள். நாங்கள் இப்போ கடைசியாக நாங்கள் வேதத்துக்கு வருவோமே. வேதம் இவர்களை ஒருவராகவா ரெண்டு பேராகவா சித்தரிக்கிறது என்றதை நாங்கள் வேதத்துக்கு கூட பார்த்து போயிடுவோம். இப்போ நாங்கள் யோவான் எட்டாம் அதிகாரம் நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன், கேளுங்கள். பதினாலாவது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தால் என் சாட்சி உண்மையாய் இருக்கிறது. தெளிவாக சொல்லுகிறார். ஏனென்றால் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள். அதாவது இயேசு என்ன தெளிவாக சொல்றார், நான் எங்கிருந்து வந்தேன் எங்கு போகிறேன் என்றது எனக்கு தெரியும், ஆனால் உங்களுக்கு தெரியாது. இப்ப நாங்கள் பதினைந்தாவது வசனத்துக்கு கடந்து வருகிறோம். நீங்கள் மாமிசத்துக்கு ஏற்றபடி நியாயம் தீர்க்கிறீர்கள், நான் ஒருவனை நியாயம் தீர்க்கிறதில்லை. தெளிவாக இயேசு சொல்றார், நான் ஒருவரை நியாயம் தீர்க்கிறதில்லை. இங்குதான் நீங்கள் அவதானமாய் கவனிக்க வேண்டும். நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை. தெளிவாக சொல்லுகிறார். நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். தெளிவு பாருங்கள், ரெண்டு பேராக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அவ்வளோத்தோடு நிப்பாட்டவில்லை. அடுத்த வார்த்தையை பாருங்கள். இங்குதான் இவர்களுடைய பொய் வெளியரங்கமாகிறது. இரண்டு பேருடைய சாட்சி உண்மையாய் இருக்கிறது என்று உங்கள் நியாய பிரமாணத்தில் எழுதியிருக்கிறதே.
தெளிவாக இயேசு சொல்றார், ரெண்டு பேருடைய சாட்சி, அதாவது நானும் பிதாவும் கொடுக்கின்ற சாட்சி ரெண்டு பேருடைய சாட்சி என்று சொல்லுகின்றார். பதினாறாவது வசனம், நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாயிருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். இந்த ரெண்டு பேரையும் யார் என்று இயேசு தெளிவுபடுத்துகிறார்? நானும் என் பிதாவும். ஆகையால் என்ன தெளிவுபடுத்துகிறார் என்று சொன்னால், நானும் பிதாவும் ரெண்டு பேர். இப்ப நீங்கள் யோசிக்கலாம், நானும் பிதாவும் என்று இவர் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் ஒன்றா இருக்கிறோம் என்று சொன்ன உடனே இவர்கள் என்ன யோசிக்கலாம் என்று சொன்னால், அப்படி என்றால் இந்த ரெண்டும் ஒன்றுதான் அப்படி சொல்ல அவர் சொன்னார், ரெண்டு பேருடைய சாட்சி என்று தெளிவாக சொல்லுகின்றார். ஆகையால் வேதத்தின்படி நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், பிதா இயேசு என்பது இரண்டு பேர் என்பது இயேசுவால் எங்களுக்கு கூறப்பட்ட ஒரு சத்தியம். இந்த இந்த சத்தியத்தை நாங்கள் மறுதளித்தால் நாங்கள் இயேசுவை மறுதளிக்கிறோம். அதே மாத்திரமல்ல, உங்களுக்கு யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். இது வந்து கிறிஸ்தவர்களாகி எங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, அதாவது தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆகையால் ஒரே பேறான குமாரனை விசுவாசிப்பதுதான் நித்திய ஜீவன். அதாவது தேவனுடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதுதான் நித்திய ஜீவன். ஆகையால் இயேசுவை ஒரே பேறான குமாரன் என்று விசுவாசிக்கிற அளவுக்கு அவரை விசுவாசித்தால் தான் நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்லுகின்றது. ஆகையால் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், இயேசுவை தேவன் என்று குமாரன் என்று நாங்கள் விசுவாசிப்பது அவரே லூக்கா இருபத்தி ரெண்டு அறுபதில் சொல்லி இருக்கிறபடிதான். ஆகையால் நான் இது எங்களுடைய ஒரு கருத்தல்ல, இது இயேசுவினுடைய வேதாகமத்தினுடைய கருத்தாகும்.